ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மழையூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜ ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கோவிலின் உட்பிரகாரத்தில் அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் முதற்கால பூஜையில் கோபூஜை, பகவத் பிரார்த்தனை, புண்ணியாவாசனம், அக்னி பிரதிஷ்டை, கும்ப ஆராதனை, கும்ப பிரதிஷ்டை, இரண்டாம் கால யாக பூஜையில் மகா சாந்தி ஹோமம், மகா சாந்தி திருமஞ்சனம், மூன்றாம் கால பூஜையில் யாகத்தில் மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு யாத்ராதனத்துடன் மகா தீபார்த்தனை காட்டப்பட்டு வேத பட்டாச்சாரியார்கள் புனித நீர் கலசத்தை தலையில் சுமந்தபடி மங்கள இசையுடன் கோவில் வலம் வந்து விமான கோபுரம் வந்தடைந்ததும் கலசத்திற்கு பூஜை செய்யப்பட்டு புனித நீரானது கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதுடன் கற்பூர தீபார்த்தனை காட்டப்பட்டது. தொடர்ந்து கும்பாபிஷேக கலச நீரை பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்ட போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலின் கருவறையில் அலங்கரிக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா கற்பூர தீபார்த்தனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மழையூர் கிராமத்தை சுற்றியுள்ள கலவை, குட்டியம், கொள்ளம்பி, நம்பித்தாங்கல், பிண்டித்தாங்கல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.